வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நெக்கில் பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது சுருக்கம் இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதே போல் லேஸ்லேயும் சுருக்கம் இல்லாமல் எப்படி தைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் நெக்லேருந்து அதை விட கொஞ்சம் அதிகமான அளவுக்கு கேன்வாஸ் பேப்பர் எடுத்துக்கணும். கேன்வாஸ் பேப்பரை நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் நெக்கை விடவே நான் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பேக் நெக்கோட அளவு அந்த கேன்வாஸ் பேப்பரில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஹாஃப் இன்ச் ஸ்டிச்சிங்க்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 இன்ச்சுக்கு அந்த பார்டர் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். டோட்டலாக 1.5 இன்ச்சுக்கு தள்ளி தள்ளி மார்க் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு பார்டரோட அளவு எவ்வளோ வேணும்னு உங்களுக்கு தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிற பார்டர் மேலே இந்த மாதிரி கேன்வாஸ் பேப்பரை வச்சுக்கணும். பார்டரை நான் ரெண்டாக தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இந்த கேன்வாஸ் பேப்பரும் ரெண்டாக ஃபோல்ட் ஆகிருக்கு. ரெண்டையும் பின் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம இந்த சைடு ஜாயின் போட வேண்டியது இருக்கும். ஜாயிண்ட்டுக்காக கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதே மாதிரி மடிச்சடிக்கிறதுக்கும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். உள் பக்கமாக நம்ம கேப் விட வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்து கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த ஜாயின் போட வேண்டியதை ஃபஸ்ட்டு ஜாயின் போட்டுடலாம். ஜாயின் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் அந்த பார்டர் வந்துடும். இப்போ பார்டரோட பேக் சைடில் அந்த கேன்வாஸ் பேப்பரை நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். கேன்வாஸ் பேப்பரோட சென்டரில் நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம பார்டரில் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அது ரெண்டும் ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி வச்சு ஜாயின் போட்டுக்கோங்க. நீங்கள் கேன்வாஸ் பேப்பரை வச்சு அயன் கூட பண்ணிக்கலாம், ஆனால் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உள்பக்கம் ஸ்டிச் பண்ண மாதிரியே வெளிப்பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பின்னாடி திருப்பி பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும், சுருக்கமே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட் பண்ணிடலாம்.
நம்ம எதுக்காக இப்படி கட் பண்ணுறோன்னா இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணாமல் நீங்கள் அடிச்சிங்கன்னா சுருக்கு சுருக்கமாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் துணி விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், பார்டரை நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பேக் பார்ட்டில் லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் எப்போவும் லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் ஒரே அளவில் தான் கட் பண்ணுவேன். லைனிங் பீஸை மெயின் பீஸோட ராங் சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த பார்டர் நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். லைனிங் பக்கமும் பார்டரும் டச் ஆகிருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும்.
சென்டரை மார்க் பண்ணி நம்ம பின் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். இது ரொம்பவும் சிம்பிளான நெக்கு தான். பிகினர்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இதுக்கு ஒரு 50 ருபீஸ் ஜாஸ்தியாக கூட நம்ம கேட்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்லீவுக்கும் வேஸ்ட் லைனுக்கும் இந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ யாருமே வேஸ்ட் லைனில் இந்த பார்டர் வைக்கிறதே இல்லை, வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ அதை இந்த மாதிரி நம்ம நெக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்டரை ரவுண்ட் நெக் மட்டும் இல்லாமல் பா நெக்குக்கு, பா வந்து வி வரும்ல அந்த நெக்குக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் கர்வ் லைன் வருதோ அங்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்டரை திருப்பி லைனிங் பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஸ்டிச் பண்ணுற லைன் வந்து லைனிங் மேலே இருக்கணும், அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வெளியே திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நெக் டிசைன் வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இந்த கார்னரில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைட்லேயும் ஸ்டிச் போட்டுக்கலாம். நீங்கள் இதுலேயே பைப்பிங் கூட கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் இன்னொரு நாள் வீடியோவில் போடுறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு லேஸ் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த லேஸ் ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ஆகாது, இது சுருக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதையவே நான் சுருக்கு எப்படி இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். இப்படி ஃப்ளெக்சிபிள் ஆகாத லேஸாக இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம வெளிப்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். அந்த கர்வ் லைன் வர்ற இடத்துலலாம் கண்டிப்பாக நம்ம சுருக்கு வைக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி வெளிப்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அந்த சுருக்கு கூட நம்ம வைக்க வேண்டியதில்லை, ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓரளவுக்கு ஹாஃப் இன்ச் பார்டர் தான் இந்த மாதிரி பண்ண முடியும். ஒரு இன்ச் அளவுக்குலாம் பார்டர் லேஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுருக்கு வச்சு தான் ஸ்டிச் பண்ணி ஆகணும். வெளிப்பக்கம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்பக்கம் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சுருக்கம் இருக்காது. அவ்வளோதான், நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், சுருக்கமே இல்லாத பார்டரும் சுருக்கமே இல்லாத லேஸும் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.